தேவன் நம்மை ஸ்திரப்படுத்தும்படி முதல் என்ன செய்வார்னு சொன்னா நம்முடைய இருதயங்களை ஸ்திரப்படுத்துவாராம். சங்கீதம் பத்து பதினேழுல போடப்பட்டிருக்கிறது, கர்த்தாவே சிறுமைப்பட்டவர்களுடைய கூக்குரலை வேண்டுதலை கேட்டிருக்கிறீர், அவங்க இருதயத்தை. ஏன்னா பாருங்களேன், இந்த இருதயம் ஸ்திரப்படுகிற போது ஒரு பெரிய நம்பிக்கை வரும். இருதயம் ஸ்திரப்படுகிற போது ஒரு பெரிய விசுவாசம் வரும். இருதயம் தத்தளிக்கிற போது இதுவா அதுவா, ஏன் அப்படி நிலைமை வருதுன்னு சொன்னா, எபிரேயர் பதிமூன்று ஒன்பதுல பவுல் ரொம்ப அழகா சொல்லுவாரு, பலவிதமான அந்நிய போதனைகளினால் அலைப்புண்டு திரியாதிருங்கள். இங்க போக வேண்டியது, அங்க போனால் யாராவது ஒன்று சொன்னாங்கன்னு என்ன செய்ய வேண்டியது. அது இன்னைக்கு உலகம் பூரா என்ன நடக்குதுன்னு சொன்னா அநேக துருபதேசங்கள். நீங்க தடிக்கு விழுந்தா எங்க தான் விழுவீங்க? புதுசா ஒரு உபதேசத்துல போய் விழுந்துருவீங்க. அதனால தான் வசனம் சொல்றது, பவுல் அப்பவே சொல்ல, பலவிதமான அந்நிய போதனைகளால் உனக்கு போதிக்க தான் கர்த்தர் உனக்கு ஒரு சபையை கொடுத்திருக்கிறார், ஒரு ஊழியக்காரனாக கொடுத்திருக்கிறார், அநேக லீடர்ஸுங்களை கொடுத்திருக்கிறார். கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்வார்? இது என்ன பண்ண வேண்டியதுன்னு சொன்னா ஊரெல்லாம் போக வேண்டியது. எல்லா கூட்டங்களுக்கு என்ன கூட்டங்களுக்கு போங்க. போறதுக்கு முன்னாடி அந்த கூட்டங்களுக்கு போகலாமான்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டு போங்க. ஏன்னா இன்னைக்கு அநேக துருபதேசங்கள். சத்துரு அப்படியே பார்த்து சொன்னா என்ன செய்யறான்னா அப்படியே வேஷம் போட்டுட்டு வந்து நிற்கிறான். வேஷம் போட்டுட்டு வசனத்தை தான் பேசுகிறான். ஆனால் என்ன செய்கிறானா அப்படியே எடுத்துட்டு போய் பாவத்திலும் சாபத்திலும் ஜனங்களை தள்ளும்படி. வேதம் என்ன எதிர்ப்பா பவுல் சொல்லுகிறான், உன் இருதயம் என்ன செய்யக்கூடாது? தத்தளிப்புக்குள்ளாய் போகக்கூடாது. எப்ப தத்தளிப்பு வருது? எல்லாவற்றையும் போய் எல்லாவற்றுக்குள்ளாய் கடந்து போகிற போது துணிகரமான காரியங்களுக்குள்ளாக சத்துரு நடத்துகிறான். இருதயம் என்ன செய்கிறதா? தத் அதனால தான் இங்கே சொல்லும்போது சொல்லுகிறான், போஜன பதார்த்தங்களினால் அல்ல கிருபையினாலே இருதயம் ஸ்திரப்படுகிறது நல்லது. ஆண்டவர்கிட்ட அந்த கிருபையை வாங்கணும். தேவ சமூகத்திலே காத்திருந்த ஆண்டவரே என் இருதயத்தை ஸ்திரப்படுத்துங்கள். ஏன்னா இந்த இருதயம் ஸ்திரப்படுகிற போதுதான் உன்னால என்ன செய்ய முடியும்னா ஒரு பலனா நிற்க முடியும். இல்லைன்னா ஒரு பிரச்சனை வந்தா உபாகமம் இருபது மூணு சொல்லுகிறது, ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்க கூட பார்த்து சொன்னாரு, இஸ்ரவேல் ஜனங்களே இன்னைக்கு நீங்க உங்க சத்துருக்களோடு கூட சண்டை போட போறீங்க, உங்கள் சத்துருக்களோடு கூட யுத்தம் பண்ண போகிறீர்கள்.
அது சொல்றா, முன்னாடி இருந்து ஆண்டவர் சொல்லிட்டே வரார். யாரு கூட உங்க சத்துருலாம் எப்படி இருக்கிறானோ, ரெண்டாவது வசனம் சொல்லுது, அவங்களாம் எப்படிப்பட்டவர்களா, நல்லா பெரிய பெரிய ஆட்கள், திரளான கூட்டங்கள், எதிர்த்து வர ஆட்கள், இதெல்லாம் பார்க்கும்போது உன் இருதயம் என்ன செய்யக்கூடாது, தோண்டா என்ன ஆயிடுமா? அதனால தான் ஆண்டவர் சொன்னார் கிதியோனை பார்த்து, பயமும் திகிலும் உள்ளவன் எவனோ அவனை என்ன செஞ்சிரு, விரட்டி விட்டுரு. அவனெல்லாம் வச்சுன்னு என்ன செய்ய முடியாது. ஏன்னா இவனை வச்சுன்னு சண்டைக்கு போனீன்னா இவன் என்ன செஞ்சிருவான், இவன் என்ன செஞ்சிருவான், சண்டை வராதுக்கு முன்னாடியே ஓட ஆரம்பிச்சிருவான். ஒருத்தன் ஓடினா என்ன நடக்கும், எல்லாம் செதறி ஓடிடுவான் பாருங்க. அதனால தான் சொன்னார், இந்த மாதிரி ஆளெல்லாம் எங்கே கூட்டு போகாத, சண்டைக்கு கூட்டு போகாத. இருதயம் என்ன செய்யணுமா, ஸ்திரப்பட்டு இருக்க வேண்டும்.